உலகமெங்கும் வாழ்கின்ற தமிழ் பேசும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இன்னொரு ஞாயிறு டாக் டு டிபிசி அரசியல் உரையாடலிலே இணைந்திருக்கின்றோம். இன்றும் நம்முடன் வழமை போலவே இணைந்திருக்கின்றார்கள் டிபிசியின் அரசியல் ஆய்வாளர் தோழர் ஜெகநாதன், தோழர் தம்பா, தோழர் சிவலிங்கம். மூவருக்கும் வணக்கம்.
வணக்கம் ராம்.
வணக்கம்.
ஆம், இன்னும் முக்கியமாக பல விடயங்கள் பேசுவதை விட ஒரு குறிப்பிட்ட விடயத்தை பேசி நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம் நினைக்கின்றோம்.
வணக்கம்.
குறிப்பாக உங்களுக்கு உலகம் முழுக்க வாழ்கின்ற தமிழ் பேசும் மக்களுக்கு தெரியும், இலங்கையிலே நடைபெற்ற ஒரு இராணுவ தாக்குதலில் ஒரு இளைஞர் மரணமடைந்த சம்பவத்தை தொடர்ந்து பல்வேறு வாத பிரதிவாதங்கள் எல்லா மட்டத்திலுமே எடுக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது அந்த அறுத்தலை முன்கூட்டியே செய்வதாக இருந்தது. இரண்டு முக்கியமான சம்பவம் மன்னார் அல்லது நல்லூர் திருவிழாவை அடுத்து மீண்டும் திங்கட்கிழமைக்கு மாற்றப்பட்டதுடன் இறுதியாக திங்கட்கிழமை மதிய நேரத்துடன் அறுத்தல் முடிந்துவிடும் என்று கூறப்படுகிறது. இதிலிருந்து சரியாக திட்டமிடப்படவில்லையா என்ற கேள்வி எழுப்பதை தவிர்க்க முடியாது. என்ற ஒரு அறுத்தல் என்றால் பொதுவாக அங்கே இருக்கின்ற சிவில் அமைப்பு, ஏனைய கட்சிகள், மதக்குருமார்கள், வர்த்தக சங்கங்கள், தொழிற்சங்கங்கள், மீனவ சங்கங்கள் எல்லோரும் உரையாடி முடிவெடுத்திருக்க வேண்டும். இது நிலைமையை பார்க்கும் பொழுது தமிழரசு கட்சி தான் தோன்றித்தனமாக இந்த முடிவை எடுத்ததா, தாங்கள் பிரதேச சபையிலே தாங்கள் அதிக பிரதேசங்களை கைப்பற்ற விட்டோம் என்பதற்காக பிரதேச சபையின் அதிகாரங்களை வைத்து கொண்டு மக்களை ஒரு அடக்குமுறைக்கு கொள்ளால் மக்களுக்கு ஒரு அதிகாரத்தின் பக்கம் இந்த அர்த்தலை நடத்துகின்றதா என்ற கேள்வி பலர் மட்டத்திலும் எழுப்பப்பட்டிருக்கின்றது. கடந்த எழுபத்தைந்து வருடங்களாக பல்வேறு அர்த்தல்களிலே வடகிழக்கிலே பார்த்திருக்கின்றோம். பல்வேறு அழுத்தங்கள் நெருக்கடிகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அழுத்தல் இருக்கும் போது ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கம் கொடுத்த பல்வேறு நெருக்கடிகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். கடைகளை அடைப்பது, இராணுவத்தை போடுவது, துன்புறுத்துவது, இப்படியான நடவடிக்கைகள் கடந்த பூரணமாக ஆதரவு கொடுத்து வந்தார்கள். ஆனால் இப்பொழுது ஒரு இடதுசாரி கொண்ட அரசாங்கம் அங்கு ஆட்சியில் இருப்பதனால் இந்த அழுத்தல் தொடர்பாக முதலாவது ஜனாதிபதி தமிழரசு கட்சியுடன் பேசியிருக்கின்றார், தொலைபேசியிலே சுமந்திரனுடன் பேசியிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து நலிந்த ஜெயதீச ஒரு பத்திரிகை மாநாட்டை நடத்தியிருக்கின்றார். இவையெல்லாம் சாதகமான நிலைமை. எப்பொழுது மக்கள் மத்தியிலும் பொதுவாக பொது அமைப்புகளிலும் ஏனைய கட்சிகளிலும் கேட்கப்படுகின்ற கேள்வி, இந்த அறுத்தலுக்கு முன் ஏன் தமிழரசு கட்சி ஜனாதிபதியுடன் பேசவில்லை, ஏன் இது தொடர்பாக சம்பந்தப்பட்டுடன் பேசி அதற்கான அனுகூலங்களை பெறவில்லை, உண்மையிலே இராணுவத்தை குறைக்க வேண்டும் என்பது ஒரு ஒரு முக்கிய சிந்தனைக்குரிய விஷயம். இராணுவத்தை குறை வடகிழக்கிலே இராணுவத்தை குறைக்க வேண்டும், மக்கள் சுதந்திரமாக தெரிய வேண்டும் என்பதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஒரு அர்த்தல் மூலம் அந்த இராணுவத்தை குறைத்து விட முடியுமா என்ற கேள்வியும் எழுப்பாமல் இருக்க முடியவில்லை. அது அரசியல் ரீதியான ஒரு வேலை திட்டம், அரசியல் ரீதியான அந்த அணுகுமுறை இருக்க வேண்டும் என்பதுதான். அது துணை திரு சிவலிங்கம் எவ்வாறு தன் கருத்துக்களை கூறுகிறார்.
நீங்கள் குறிப்பிட்டது போல முத்தையங்காட்டில் இடம்பெற்ற இராணுவத்தினர் சம்பந்தமான அந்த மரணம் தொடர்பாக நாளை ஹர்த்தால் என அறிவிக்கப்பட்ட நிலையில் வழமைக்கு மாறாக பலவிதமான விவாதங்கள் இப்பொழுது முன்னுக்கு வைக்கப்படுகிறது. கடந்த காலங்களில் சில அமைப்புகள் ஹர்த்தாலை கூப்பிடுவார்கள், பாதி கடையடைப்பு நடக்கும், பாதி நடக்காமல் இருக்கும், இவ்வாறு தான் இருந்தது. ஆனால் இம்முறை இந்த ஹர்த்தால் அறிவிப்புக்கு பிற்பாடு ஒவ்வொரு விவாதங்கள் இருந்து இருப்பதை சற்று வித்தியாசமாக அணுக வேண்டியிருக்கிறது. ஏனெனில் கடந்த காலங்களில் நீங்கள் குறிப்பிட்டது போல சிங்கள பௌத்த பெருந்தேசியவாத அரசுகள் இலங்கையில் இருந்த நிலைமையில் இதற்கான விவாதங்கள் ஒன்றுக்குமான வாய்ப்புகள் இடமளிக்கப்படவில்லை. உதாரணமாக நீங்கள் குறிப்பிட்டது போல பிரதேச சபையினுடைய ஆதரவு, மக்களினுடைய ஆதரவு, வர்த்தக ஸ்தாபனங்களுடைய ஆதரவு, இவ்வாறு அவர்களுடன் பேசி முடிவெடுக்கிற மாதிரியான ஒரு சூழல் கடந்த காலங்களில் இருக்கவில்லை. அவ்வாறான ஒரு சூழலில் இந்த நாளை நடைபெறவுள்ள இந்த ஹர்த்தால் தொடர்பாக இதை நாங்கள் எவ்வாறு பார்க்கிறது என்பது ஒரு முக்கியமான அம்சம். என்னுடைய அவதானிப்பு இதில் என்னன்னு கேட்டால், முதலாவது இந்த அரசாங்கத்துக்கு ஒரு தெளிவான ஒரு செய்தியை தமிழரசு கட்சி தரப்பினர் கொடு கொடுப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் என்னுடைய அவதானிப்பு இருக்கிறது. அதாவது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய கூட்டமும் இலங்கைக்கு எதிரான பிரேரணையும் ஒன்று வர இருக்கின்ற இந்த சூழலில் அரசாங்கம் தனக்கு சாதகமான ஒரு சூழல் ஏற்படலாம் என கருதி இருக்கிற சூழலில் எந்த வகையிலும் இவ்வாறான எதிர்ப்பு நிலைமைகள் நாட்டில் இல்லாமல் இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த அறிவித்தல் வெளிவந்த நிலையில் அரசாங்கத்தினுடைய அந்த அரசாங்கம் எதிர்பார்த்த அந்த நிலைமைகள் நாட்டில் ஏற்படவில்லை என்ற காரணத்தினால் நீங்கள் குறிப்பிட்டது போல பல்வேறு நெருக்கடிகள் அரசாங்கத்துக்கும் ஏற்பட்டிருக்கிறது, தமிழரசு கட்சிக்கும் ஏற்பட்டிருக்கிறது. உதாரணமாக நீங்கள் குறிப்பிட்டது போல தமிழரசு கட்சியினர் முதலில் வெள்ளிக்கிழமை ஹர்த்தால் என்று சொன்னார்கள். பின்னர் நல்லூர் திருவிழா, மடு திருவிழா போன்ற காரணத்தினால நாளை என அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிலைமையில் அரசாங்கம் பத்திரிகையாளர் மாநாட்டை இன்று கூட்டியிருக்கிறார். அதற்கு முன்பதாகவே அரசாங்கத்தினுடைய முக்கியஸ்தர்கள் பலர் இது என்ன தேவை இருக்கிறது, அந்த அந்த பிரச்சனை சம்பந்தமான இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், இதை விட நீங்கள் அரசாங்கத்திடமிருந்து எது எதிர்பார்க்கிறீர்கள், என்ன அவசியம் ஏற்பட்டது ஹர்த்தால் ஒன்றை நடத்துவதற்கென அரசாங்க தரப்பினர் ஆரம்பத்திலிருந்து கூறி வந்தார்கள். ஆனால் அந்த நிலைமையிலும் கூட தமிழரசு கட்சி அதிலிருந்து பின்வாங்காமல் ஹர்த்தாலுக்கான அறிவித்தலை அறிவிச்சிருந்தது. பிற்பாடு இப்பொழுது ஜனாதிபதியும் தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சுமந்திரன் அவர்களோடு பேசியதன் பின்னர் ஹர்த்தால் தினம் பாதி நாளாக, அதாவது பன்னெண்டு மணி பன்னிரண்டு மணியுடன் நிறுத்தப் போவதாக நீங்கள் அறிவித்தபடி அந்த செய்தி வந்திருக்கிறது. இந்த நிலைமையில் அரசாங்கம் தன்னுடைய தரப்பில் தான் நாட்டில் நியாயமாக நடந்து கொள்கிறேன் என்கின்ற செய்தியை உலகத்துக்கும் நாட்டு மக்களுக்கும் தெரிவிக்க இருந்த நிலைமை அது சாதகமாக மாறவில்லை. இருந்த போதிலும் தமிழரசு கட்சி அரசாங்கத்தினுடைய வேண்டுகோளுக்கு அமைய அந்த நாளை பாதி நாளாக மாறி மாற்றி இருக்கிறது. இங்குள்ள முக்கியமான கருத்து என்னென்றா, இலங்கையில இன்றைக்கு இருக் அமைஞ்சிருக்கிற இந்த அரசாங்கம் கடந்த காலங்களை போல் இல்லாமல் இந்த முத்தையன்கட்டு சம்பவத்தை அது உடனடியாகவே உரிய விதத்தில் கையாண்டிருக்கிறது. இந்த நிலைமையில் தமிழரசு கட்சி ஏன் ஹர்த்தாலை அறிவித்தது என்ற ஒரு கேள்வி எழுகிறது. தமிழரசு கட்சிக்கும் ஒரு அரசியல் தேவை இருக்கிறது. தமிழரசு கட்சிக்குள்ளும் மற்ற ஏனைய கட்சிகளுக்கு மத்தியிலையும் ஒரு போட்டி அரசியல் ஒன்று சமீப காலமாக வளர்ந்து வருகிறது. இந்த நிலையில் தமிழரசு கட்சி தன்னுடைய பலத்தை நிரூபிக்கிற ஒரு வாய்ப்பாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இருக்கிறது. இருந்த போதிலும் இங்கு நாங்கள் எங்களுடைய முக்கியமான அவதானத்துக்குரியது என்னென்றா, நாடு முழுவதும் இராணுவ நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதுக்கு எதிராக மிக நீண்ட காலமாகவே குரல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இராணுவ முகாம்கள் நீக்கப்பட வேணும், சனத்தொகைக்கு மிக அதிக அளவில் இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு ஆக்கிரமிப்பு படையாக இருக்கிறது என்கின்ற கருத்துக்கள் நிலவிய நிலையில் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தமிழரசு கட்சி தன்னுடைய ஆதரவு தளத்தை அதிகரிக்கிற ஒரு முயற்சியில இறங்கி இருக்கிறது. இது ஒரு அரசியல் தேவை கருதி எடுத்ததாகத்தான் நாங்கள் கவனத்தில் கொள்ள முடியும். இங்கு அடுத்ததாக இந்த அரசாங்கமும் இந்த பிரச்சனையில் தாங்கள் ஒரு தேசிய நல்லிணக்கத்தை தோற்றுவிக்கின்ற ஒரு தரப்பினர் என்ற அந்த அந்த இமேஜை, அந்த நில் நிழலை அவர்கள் இழக்கக்கூடாது என்ற நிலைமையில் அவர்கள் தொடர்ச்சியாக உலக நாடுகளுக்கும் நாட்டு மக்களுக்கும் தாங்கள் தேசிய நல்லிணக்கத்துக்கு ஆதரவானவர்கள் என்ற ஒரு போர்வையை தொடர்ந்து அவர்கள் காட்டி வந்திருக்கிறார்கள். அந்த போர்வைக்கு எதிராக அந்த போர் நாட்டிலே தேசிய நல்லிணக்கம் இன்னும் ஏற்படவில்லை, அதற்கான வாய்ப்புகள் இன்னும் சாதகமாக இல்லை என்பதை உறுதிப்படுத்துகின்ற ஒரு விதமாகத்தான் முத்தியங்காட்டு இராணுவ சம்பவம் ஏற்பட்டிருக்கிறது. இங்கு இன்னொரு முக்கியமான அம்சம், செம்மணியில் இராணுவத்தினுடைய படுகொலைகள் காரணமாக உடலங்கள் எடுத்த நிலையில் இராணுவத்தின் இராணுவம் தொடர்பாக தமிழ் மக்கள் மத்தியிலே மிக அதிக அளவிலான வெறுப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையையும் நாடும் தமிழ் மக்களும் நாட்டு மக்களுக்கும் உலக மக்களுக்கும் தெரியப்படுத்துகிற ஒரு தேவையும் இருக்கிற காரணத்தினாலே இந்த ஹர்த்தால் ஒரு சரியான நேரத்தில் தீர்மானிக்கப்பட்டிருப்பதாகத்தான் கருதுகிறேன். ஒரு ஒரு வகையில் அரசியல் நோக்கமாக இருந்தாலும் கூட செம்மணி சம்பவங்களையும் மையமாக வச்சு பார்க்கும் பொழுது இது ஒரு பொருத்தமான தருணம் என்றுதான் நான் கருதுகிறேன்.
இந்த ஹர்த்தல் பற்றி மேலும் பல விடயங்களை அறிந்து கொள்வதற்காக தம்பா நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
இந்த இந்த ஹர்த்தால் என்பது வந்து முத்தையக்கட்டு சம்பவத்துக்கு அப்பால் பொதுவாக இராணுவ பிரசன்னத்தை குறைப்பது சம்பந்தமாகத்தான் இந்த ஹர்த்தாலை தமிழரசு கட்சி ஒழுங்கு செய்தது.
சிவலிங்கம் அவர்கள் கூறியது போல இதற்கு நீங்களும் உங்கள் கருத்திலையும் கூறியிருந்தீர்கள், இதை சரியாக திட்டமிட்டு ஒரு முறையான போராட்டத்தின் ஆரம்பமாக இது ஒழுங்கு செய்யப்பட்டதா, அல்லது இது ஒரு நீண்ட கால இந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக, அதாவது இராணுவ பிரசன்னத்தை உண்மையிலேயே வடகிழக்கில் இருந்து வடகிழக்கில் வீதாசாரத்துக்கு மே மேலதிகமாக இராணுவ பிரசன்னம் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அது பல முறை பிரஸ்தாபிக்கப்பட்டது. அந்த இராணுவத்தை உண்மையிலேயே அந்த இராணுவத்தை குறைப்பதற்காகவும் மக்களின் காணிகளை விடுவித்து மக்களிடம் கையளிப்பதற்காகவும் மக்கள் தங்களது பொருளாதார வேலைகளை ஒரு தங்கு தடையின்றி மேற்கொள்வதற்காகவும் அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக இது செய்யப்படுவதாக இருந்தால் இந்த ஹர்த்தால் ஒரு ஆரம்பமாக இருக்க வேண்டும். ஹர்த்தால் மாத்திரமல்ல, அதனை தொடர்ந்து செப்டம்பர் மாதம் மனித உரிமை சபை வரும், அதெல்லாம் வந்து போகும் வருஷா வருஷம் வர விடயங்கள். ஆனால் அதனை தொடர்ந்து தமிழ் பேசும் மக்களும் தமிழ் தலைமைகளும் என்ன மாதிரியான வேலை திட்டத்தை திட்டமிட்டிருக்கின்றார்கள் என்பதிலிருந்துதான் தமிழரசு கட்சியினுடைய ஆஹ் தலைமைத்துவ விடயங்கள் வந்து மக்களுக்கு விளங்கும் என்று நான் நினைக்கிறேன். அது அந்த ஹர்த்தாலில் இருந்து தமிழ் பேசும் மக்கள் என்ன பாடங்களை கற்க வேண்டும் என்பதுதான் முக்கியமாக. இந்த ஹர்த்தால் இந்த இராணுவ பிரசன்னம் பற்றிய ஒரு சாதாரண பின்னணியை பற்றிய ஒரு பிரஜையை, ஒரு அறிவுபூர்வமான தகவல்களை இந்த நேரத்தில் பரிமாறிக்கொள்வதும் உதவியாக இருக்கும். என்றால் இது எங்கு எங்கு தொடங்குகின்றது, எங்கு போய் முடிய வேண்டும் என்பது எங்களுக்கு முன்னால் உள்ள கேள்வி. மற்றது தமிழ் பேசும் மக்களுக்கான உண்மையான கோரிக்கைகளை நாங்கள் பல கோரிக்கைகளை பற்றி கதைத்திருக்கிறோம். காணி காணி விடுவிப்பு ஒன்று, காணாமல் போனவர் தொடர்பானது ஒன்று, இறந்தவர்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும், அதற்கு ஒரு நீதி வேணும் என்பது ஒன்று, மற்றது ஒரு இனப்படுகொலை நடந்ததா இல்லையா என்பது சம்பந்தமான விவாதங்கள் ஒரு, இப்படியெல்லாம் பல விஷயங்கள் இருக்க இருக்கும் பொழுது இந்த தமிழ் பேசும் மக்களுக்கு அதி முக்கியமான தெரிவாக எது இருக்கின்றது என்பது சரியாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்க. மாகாண சபை தேர்தல்கள் நடப்பதன் மூலம், மாகாண சபைகளின் அதிகாரங்களை பலப்படுத்துவதன் மூலம், மாகாண சபைகளுக்குள்ள காணி அதிகாரங்களை நீதிமன்றத்தில் கேள்விக்குள்ளாக்குவதன் மூலம் இந்த விடயங்களை இன்னும் வினைத்திறனுடன் செய்திருக்கலாமா என்பதையெல்லாம் விவாதிக்க வேண்டிய விடயங்கள். அது கர்த்தாலுக்கு பின்னர் இது பற்றிய உண்மையில் அக்கறை இருந்தால், இராணுவ பிரச்சனை குறைப்பது உண்மையான நோக்கமாக இருந்தால் இது நாளையுடன் நிப்பாட்டப்படக்கூடாது. இந்த ஹர்த்தால் வடிவம் ஒரு பழமையான போராட்ட வடிவம் என்று கூறுகின்றார்கள். பொருத்தமான போராட்ட வடிவங்கள், விழிப்புணர்வு நடவடிக்கைகள் போன்றவற்றினூடாக இது இதை தொடர்ந்து என்ன நடக்கின்றது என்பதுதான் முக்கியமானது என்று நான் கருதுகிறேன். இராணுவ பிரசன்னம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மார்ச் மாதம் இணைந்த வடக்கு கிழக்கு மாகாண அரசு ஆஹ் புலிகள் பிரேமதாசாவினால் கலைக்கப்பட்டதில் இருந்து தான் பெரிய பிரசன்னம் வந்தது. வலி வடக்கில் இன்று இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை இராணுவம் கையகப்படுத்தியது வந்து தொண்ணூறாம் ஆண்டு மார்ச் மாதத்துக்கு பின்னரான புலிகள் வந்து தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் இராணுவத்துடன் மீண்டும் யுத்தத்தை தொடங்கிய பின்னர் தான் பெரும்பாலான காணிகள் கைப்பற்றப்பட்டன. ஆகவே அந்த நாளில் இருந்து மாகாண சபை கலைக்கப்பட்ட நாளில் இருந்து கைப்பற்றப்பட்ட இந்த காணிகள் இது மாத்திரமல்ல, வலி வடக்கு மாத்திரமல்ல, அங்கே மாதகலில் யாப்பா பட்டணம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கடற்படையினரால் ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு பெரிய புத்த இதுகள் இருக்கின்றது, தையிட்டு விவகாரம் இருக்கின்றது. முல்லைத்தீவில் கேப்பாப்புலவில் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் ஸ்தாப பொதுமக்களின் காணிகள் பறிக்கப்பட்டு அதில் பெரிய இராணுவ தளங்களை அமைக்கப்பட்டு உல்லாச விடுதிகளாக ஆக்கப்பட்டிருக்கின்ற நிலைமை இருக்கின்றது. இதுக்கெல்லாம் தொடர்ந்து அப்பப்போ போராட்டங்கள் நடந்து வந்திருக்கு. இந்த இராணுவ பிரசன்னத்தின் போது தமிழ் கட்சிகள், தமிழ் எம்பிகள் எல்லாம் பாராளுமன்றத்தில் மிக பெரும்பான்மையுடன் பலத்துடன் எல்லாம் இருந்திருக்கின்றார்கள். ஆகவே அதிலிருந்து ஒரு குவாலிட்டேட்டிவ் டிஃபரெண்டாக ஒரு அடிப்படை பண்பியல் மாற்றத்துடன் வந்து என்ன மாதிரியான இந்த போராட்டம் எடுக்க போறது என்பதுதான் எதிர்காலத்தில் இது ஒரு ஆரோக்கியமானதா, முற்போக்கான போராட்டமா, அல்லது மீண்டும் சிவலிங்கம் அவர்கள் கூறியது போல வந்து கட்சி நலன்கள் சார்ந்து கட்சியின் தேர்தல் அரசியலுக்காக நடத்தப்படுவதா என்பதை விவாதித்து மக்கள் அதை பற்றி தீர்மானிக்க வேண்டும். இந்த இந்த காணி விவகாரங்கள் தொடர்பாக தமிழரசு கட்சி வடக்கு கிழக்கில் வந்து முப்பத்தொரு எம்பிக்கள் இருக்கின்றார்கள். தமிழரசு கட்சிக்கு ஏழு எம்பிக்களும் ஒரு நியமன எம்பியுமாக எட்டு எம்பிக்கள் தான் இருக்கிறார்கள். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட முப்பத்தோரு எம்பிக்கள் வந்து வடக்கு கிழக்கில் இருக்கின்றார்கள். இவர்களுடனாவது இது பற்றி பேசுவார்த்தை நடத்தப்பட்டதா? தமிழரசு கட்சிக்கு வந்து முப்பத்தி நாலு சபைகளை, உள்ளூராட்சி சபைகளை வைத்திருக்கிறார் என்று சொல்லுகின்றார்கள். முன்னூற்றி எழுபத்தி ஏழு அதிகூடிய பிரசன்னத்தை கொண்டிருக்கிறது உள்ளூராட்சி சபைகள். இந்த உள்ளூராட்சி சபைகளில் ஒவ்வொரு உள்ளூராட்சி சபைகளும் பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வந்து இந்த காணி விவகாரம் தொடர்பாக உள்ள புள்ளி விவரங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஏற்கனவே வருடக்கணக்காக தசாப்தங்களாக இருக்கின்றன. இவர்களில் இவர்கள் அந்தந்த மா பிரதேச சபைகளுக்கு கூடாக என்ன தீர்மானங்களை உத்தியோகமாக நிறைவேற்றி இருக்கின்றார்கள், அந்த பிரதேச மட்டத்தில் என்ன மாதிரியான அழுத்தங்களை கொடுக்கின்றார்கள், அதற்கு இந்த கட்சிகள் என்ன செய்கின்றன, இந்த இந்த விடயத்திலாவது இந்த தமிழரசு கட்சி ஏழு அங்கத்தவர்களை தான் கொண்டிருக்கின்றது. முப்பத்தொரு அங்கத்தவர்களில் ஏழு அங்கத்தவர்கள் தான் வடக்கு கிழக்கில் இருக்கின்றார்கள் என்பதை மனதில் கொண்டு இது ஒரு பரந்துபட்ட ஒரு இயக்கமாக, மக்களின் நலன் சார்ந்த இயக்கமாக இதை கொண்டு வருவதற்கு ஏதோ முயற்சிகள் எடுக்கப்படுகின்றனவா, அல்ல இந்த பரீட்சார்த்தமாக செய்யப்படும் நிகழ்ச்சியில் இருந்து இது பாடங்களை கற்றுக்கொண்டு அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் தொடர்ந்து பேசுங்கள்.
உறவுகள் கேட்டுக்கொண்டிருப்பது டாக் டு டிபிசியின் அரசியல் உரையாடல். தம்பா கூறியது போன்று அடுத்த வேலை திட்டம் என்ன என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. இன்றைக்கு வடகிழக்கை பொறுத்த மட்டும் ஒரு பலமான அரசியல் கட்சியாக இருந்தாலும் இந்த இராணுவத்தை குறைப்பது மட்டுமல்ல, அதற்கு அப்பால் தமிழரசு கட்சியின் வேலை திட்டம் என்ன என்பதும் ஒரு முக்கியமான கேள்விக்குறி. அந்த வகையில் ஜெகநாதன், நீங்கள் எவ்வாறு இதை பார்க்கின்றீர்கள்?
இல்லை, இது இது ஏற்கனவே எனக்கு முதல் பேசியவர்கள் வந்து இது ஒரு ஒரு அரசியல் போட்டியில் தோழர் சிவலிங்கமாக இருந்தாலும் சரி, தோழர் தம்மாக இருந்தாலும் சரி கூறியது போல இந்த கட்சி அரசியல் என்றதில் வந்து யார் ஆதிக்கம் செலுத்துகிறதுன்றதுக்கான சந்தர்ப்பங்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்கள் வந்து இந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்த இதை தமிழரசு கட்சி சார்பில் சுமந்திரன் அவர்கள் இந்த போராட்டத்துக்கு அழைப்பு அல்லது ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்ததும், அது தொடர்ந்து இப்பொழுது ஜனாதிபதி அவர்களுடன் பேசியதன் காரணமாக இனி முழுமையாக அதனை நிராகரிக்க கூடாதுன்ற ரீதியிலே ரெண்டு ஒரு ரெண்டு பகுதியும் ஒரு சமரசத்துக்கு வந்ததன் காரணமாக நாங்கள் இந்த அறிவித்து விட்டோம். ஆகவே இதிலிருந்து பின்வாங்கிறது என்பது எங்களுக்கு பின்னடைவை தரும். ஆகவே அல்லது எங்களுக்கு மக்களுக்கு மத்தியிலே எங்களுக்கு நாங்கள் என்ன பதில கூறுகிறோம் என்ற சிக்கல்களை ஏற்படுத்தும். ஆகவே வந்து நாங்கள் நீங்கள் கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் அரைவாசி கால காலத்துக்கு, அதாவது பன்னிரெண்டு மணி மட்டுக்கும் நாங்கள் அடையாள ரீதியாக இந்த ஹர்த்தாலை நடத்துகிறோம் என்று சொல்லி இவர்கள் ஒரு சமரசத்துக்கு போயிருக்கக்கூடிய போயிருக்கிறார்கள் போலதான் தெரிகிறது. ஆனால் இங்கே உண்மையிலேயே இது நேர்மையான ஒரு போராட்ட உணர்வோடு இதை செய்யப்பட்டிருந்தால் எந்த விதமான சமரசமும் தேவையில்லை. ஆகவே இங்கே அரசாங்கத்துடன் அல்லது அனுரா அவர்களுடன் பேசுகிற அளவுக்கு வந்து இந்த பிரச்சனையை பேசலாம் என்ற அளவுக்கு அவரும் சுமந்திரன் அவர்களுடன் பேசியது வந்து ஒரு ஜனநாயக ரீதியான செயல்பாட்டில் நாங்கள் நம்பிக்கை கொண்டு பிரச்சனைகளுக்கு பேசி தீர்க்கக்கூடிய வழிகளை நாங்கள் உருவாக்குகிறோம், அதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்றதை வெளிப்படுத்துகிறதுக்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பும் அதைத் தொடர்ந்து ஜனாதிபதி அவர்கள் பேசிய சம்பவங்களை காட்டுகிறது. ஆனால் இது ஏன் நாங்கள் வித்தியாசமாக கையாளக்கூடாது? அதாவது ஜனாதிபதி அவர்கள் பேசும் பொழுது சரி, நாங்கள் எங்களுடைய கட்சியின் சார்பில் ஏனையவர்கள் வருகிறார்கள் இல்லையோ தெரியல, நாங்கள் குறைந்தபட்சம் எங்களுடைய கட்சியின் சார்பில் நாங்கள் ஒரு சந்திப்பை நடத்தி இந்த இராணுவ குறைப்பு அல்லது இராணுவத்தினுடைய பிரசன்னம் வந்து என்னென்ன பிரச்சனைகளை உருவாக்குகிறதுன்றது என்னென்னா, இந்த இராணுவத்தினுடைய அதி கூடுதலான பிரசன்னமும் இவைகளும் தான் இங்கே யாழ்ப்பாணத்திலே இந்த தவறான அதாவது போத வஸ்துகள் இதுகள் என்றதுகளிலே எல்லாம் கடந்த காலங்களில் வந்து இந்த அளவுக்கு இராணுவத்தினுடைய உயர் அதிகாரிகளுக்கும் வந்து இந்த இவர்கள் பாவிக்கப்பட்டிருக்கிறார்கள்ன்றதுக்கு இந்த இந்த முத்தையன்கட்டு சம்பவமும் ஒரு உதாரணம். என்னென்னு சொல்லி சொன்னால், கடந்த காலத்திலே வந்து அவர்கள் இராணுவ முகாம் அதிகாரிகள் வந்து நேரடியாகவே இராணுவ முகாம்கள் வந்து இல்லை ஏதாவது மாற்றப்படுகிறது அல்லது என்று சொல்லி சொன்னால் அதில் உள்ள பெரும்பான்மையான பொருட்கள் அவர்களே கொள்ளையடித்து கொண்டு போயிடுவார்கள். என்றால் அவர்கள் ஏற்கனவே மக்களினுடைய சொத்துக்களை கொள்ளையடித்து அந்த பக்கம் கொண்டு போனவர்கள். இப்பொழுது இந்த அரசாங்கத்தினுடைய மாற்றத்துக்கு அப்புறம் அந்த ஊழல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்ததுக்கு பிறகு இப்பொழுது இந்த என்ன புதையல் தோன்றுகிறதுன்ற ரீதியில கூட இவ்வளவு ச கைதுகள் நடந்துக்கிறது இதில் பார்க்கும் பொழுது ஒரு அச்சம் ஒன்று அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே வந்து அவர்களை கீழ்மட்ட நிலையில் உள்ளவர்களை வைத்துக்கொண்டு இதன் மூலம் பணம் தேடுகிறதுக்காக இந்த இளைஞர்கள் பாவிக்கப்படுகிறது நிலைமைகளை எல்லாம் வந்து இருக்கிறதுன்றதுகள் எந்த அளவுக்கு வந்து இந்த இராணுவத்தினுடைய பிரசன்னம் அல்லது மேலதிகமான பிரசன்னம் வந்து இந்த தமிழ் மக்களுக்குள்ள ஒரு கலாச்சார ரீதியாக உலக சீரழிவுகளை உருவாக்கி இருக்கிறதுன்றதுக்கு இது காரணம். ஆகவே இவைகள் சுட்டிக்காட்டப்பட்டு இவைகளை பேசுகிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி அரசாங்கத்துடன் பேசி அது அரசாங்கம் அதுக்கான அதுல வந்து நியாயமான முறையில் நடந்து கொள்ளவில்லை என்று சொல்லி சொன்னால் அதை மக்களுக்கு கொண்டு சென்று போராட்டங்களை நடத்துகிறதுன்றதுக்கான வழிகளை ஏற்படுத்துறது தான் ஒரு அரசியல் ரீதியான மக்களை விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு அல்லது மக்கள் மத்தியில ஒரு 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 நம்பிக்கை ஏற்படுத்துகிறதுக்கு தொடர்ந்து மக்கள் வந்து இந்த நிகழ்வுகளில வந்து உச்ச என்ன தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வான்றதுக்கான வழிகள் இருக்குன்னு சொல்லி நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடியதான வழியான அரசியலை கையாள வேண்டிய தேவை வந்து இந்த அரசியல் தலைவர்களுக்கு இருக்கு. ஆகவே இந்த ஏனோ தானோ என்று சொல்லி ஒரு இந்த சந்தர்ப்பத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக ஏதோ ஒரு வழியில வந்து எதிர்ப்பை தெரிவிக்க வேணும் என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறவர்களோட சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறது இதுகள்ன்றதுகள் வந்து இது ஒரு காலம் கடந்த அல்லது மக்களுக்குள்ள பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிற நிகழ்வாக இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. ஒரு முழுமையான வெற்றியை என்னென்று சொல்லி சொன்னால் இதுல பல எதிர்ப்புகளையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த ரீதியில வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து பன்னெண்டு மணி மட்டும் தானே என்ற அளவுக்கு எந்த அளவுக்கு மக்கள் அக்கறை எடுக்க போகிறார்கள் என்ற கேள்வியும் இருக்கிறது. ஆகவே ஆகவே இந்த நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த பிரச்சனைகளை அரசாங்கத்துடன் பேசுகிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி பேசி அவர்கள் வந்து அதுக்கு என்னென்று சொல்லி சொன்னால் அவர்கள் அதுக்கான நியாயமான ரீதியில் அதுக்கான தீர்வுகளை காண முற்படவில்லை என்று சொல்லி சொன்னால் அதை மக்களிட்ட கொண்டு சென்று போராட்ட உணர்வுகளை அவர்களுக்கு உருவாக்கி போராட வேண்டிய ஒரு செயல் திட்டத்துக்கு அடிப்படையில் இந்த தமிழ் அரசியல் தலைமைகள் வந்து செயல்படுமா என்றது என்றதுதான் எங்களுக்கு முன்னால் இருக்கிற கேள்வி. அதை அவர்கள் செய்வார்கள் என்று எதிர்பார்ப்போம். இல்லாவிட்டால் மீண்டும் மீண்டும் அவர்கள் அரசியலில் தோல்வி அடைந்து கொண்டு போக வேண்டிய நிர்பந்தம் தான் அவர்களுக்கு இருக்குன்றதுதான் என்னால் கூறக்கூடியது. நன்றி.
ஆம், அந்த வகையிலே நன்றி கலந்து கொண்ட அனைவருக்கும். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
It's time to celebrate. Fearless, foresight, dream of tomorrow and wonderful things to come. Talk to T B C.